ஹாய் சுட்டீஸ், வாங்க வாங்க, வணக்கம். இன்னைக்கு என்ன கதை பார்க்கலாம்? ஒரு கழுதையோட கதை பார்க்கலாமா? தலைக்கு மேலே வேலை இருக்கிற கழுதையோட கதை. நான் இன்னைக்கு ரொம்ப பிஸின்னு எப்படி சொல்லுவாங்க தமிழில்? எனக்கு இன்னைக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த கழுதைக்கு இன்னைக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது. அப்படி என்ன வேலை இருக்குன்னு பார்க்கலாமா? முதல்ல நீங்கள் கழுதை பார்த்துருக்கீங்களா? கழுதை பார்க்கலாமா? இதோ இதுதான் கழுதை. கழுதை டொமஸ்டிக் அனிமல். ஓகே, வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். தலைக்கு மேலே வேலை இருக்கிற கழுதையோட கதை வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் ஒரு பெரிய பண்ணை வச்சுருந்தாங்க. அந்த பண்ணையில் நிறைய அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு கழுதையும் வச்சுருந்தாங்க. கழுதை வந்து பொதுவாகவே ரொம்ப இன்டெலிஜென்ட்டான அனிமல். அது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப சுறுசுறுப்பான அனிமலும் கூட. காலையில் ஆனோன்னே முதல் ஆளாக ஃபார்மரை பார்க்கறதுக்காக போகுது. இன்றைக்கி என்னெல்லாம் வேலை இருக்குன்னு கேட்டு ஃபார்மருக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே போகுது. ஆனால் போய் பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. அந்த விவசாயி வீட்டில் இல்லை. ஆனால் அந்த விவசாயி என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுட்டு போயிருக்காங்க கழுதைக்கு. என்ன இன்னைக்கு என்னென்னலாம் வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லெட்டர் எழுதி கழுதைக்காக அங்கே வச்சுட்டு போயிருக்காங்க. மாட்டில் பால் கறக்கணும், ஆப்பிள் பறிக்கணும், லெமன் பறிக்கணும், அப்புறம் பால்லேருந்து சீஸ் எடுக்கணும், ஷீப்புக்கெல்லாம் முடி கட் பண்ணணும், அந்த மாதிரி பெரிய லிஸ்ட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த லெட்டரை படித்தோன்னே அந்த கழுதைக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையும் கூட. இந்த விவசாயி என்ன நம்பி இவ்வளோ வேலை கொடுத்துட்டு போயிருக்காங்களா அப்படின்னு நினச்சி அதுக்கு ரொம்ப சந்தோஷம், தாங்கவே முடியல. அந்த லிஸ்ட்டை படிச்சுட்டு அந்த கழுதை மற்ற விலங்குகள் கிட்ட எல்லாம் போய் சொல்லுது, இன்னைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்குது, எல்லாரும் போய் செய்வோம், வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே மற்ற அனிமல்ஸ்க்கெல்லாம் வேலை செய்கிறதுல இன்ட்ரெஸ்டே இல்லை. பிக் என்ன சொல்லுது, எனக்கு ரொம்ப பசிக்குது சொல்லுது. மாட்டுக்கு கால் வலிக்குதாம்மா. அப்புறம் குதிரை சொல்லுது, இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்குது, என்னால் வேலை செய்ய முடியாது சொல்லுது. வாத்தும் கோழியும் சண்டை போட்டுட்டு இருக்கு. யாருமே வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்டாகவே இல்லை. அந்த கழுதை இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா அனிமல்ஸும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிது. யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே கோவமாக, சரி நானே எல்லா வேலையும் செய்கிறேன் அப்படின்னு போய் நிலத்துல நெ நிலத்துல இருந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் அறுவடை பண்ண போகுது. பொட்டேட்டோ அறுவடை பண்ணுறதுக்குள்ளேயே ரொம்ப டயர்டாயிருச்சு. லிஸ்ட்டில் இன்னும் நிறைய வேலை இருக்கே, இதெல்லாம் நான் எப்படி தனியாக செய்ய போகிறேன் அப்படின்னு யோசிச்சுது. யோசிச்சோன்னே அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்துச்சு. எல்லா அனிமல்ஸும் வயலில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ கழுதை அங்கே போய் இன்னைக்கு நாள் ரொம்ப சூப்பராக இருக்குது, நம்ம எல்லாரும் ஜாலியாக பிக்னிக் போவோமா அப்படின்னு கேட்டுச்சு. கேட்டோன்னே எல்லா அனிமல்ஸும் குஷி ஆயிட்டாங்க. ஓகே நானும் வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போ, என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கழுதை சொல்லிச்சு, பிக்னிக் போகணுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகணுமே, நம்மக்கிட்ட தான் எதுவுமே இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுச்சு. அப்போது எல்லா அனிமல்ஸும் என்ன பண்ணாங்க, சாப்பிட்றதுக்கு தானே நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு ஆளுக்கு ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கோழி போய் எல்லா முட்டையும் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுச்சு. பிக்கு போய் எல்லா டொமேட்டோஸ் எல்லாம் அறுவடை பண்ணிடுச்சு. ஹார்ஸு ஆப்பிள் லெமன் எல்லாம் அறுவடை பண்ணிடுச்சு. ஷீப்பு ஒன்று ஒன்று மாறி மாறி முடி வெட்டிக்கிச்சு. மாட்டிலேருந்து பால் கறந்துட்டாங்க, சீஸ் தயாரிச்சிட்டாங்க. அந்த விவசாயி சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அந்த வயல்லையே ஒரு சூப்பராக பிக்னிக் ஸ்பாட் அரேஞ்ச் பண்ணி எல்லாரும் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அந்த டாங்கி விவசாயி கொடுத்த லிஸ்ட் எடுத்து செக் பண்ணுச்சு. செக் பண்ணி பார்த்தா அவங்க கொடுத்த எல்லா வேலையுமே எல்லாரும் சேர்ந்து முடிச்சிட்டாங்க. அதை பார்த்தோன்னே டாங்கிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சந்தோஷமாயிட்டு நல்லா அந்த கழுதை எல்லாருக்கிட்டேயும் சொல்லிச்சு, நான் உங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், உங்கள் எல்லாத்தையும் நான் டிராக்டரில் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்டோன்னே எல்லா அனிமல்ஸும் ரொம்ப ஹாப்பியாக டிராக்டரை நோக்கி ஓடி வராங்க. கழுதையும் பின்னாடியே ஓடி வருது. எல்லாரும் டிராக்டர் பக்கத்தில் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் ஓட்டுவேன், நான் தான் முன்னாடி உட்காருவேன், நீ பின்னாடி போ, நீ ஏன் ஃபஸ்ட்டு ஏறின அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் இந்த கழுதை யோசிக்குது, இவங்களெல்லாம் வச்சுட்டு எப்படி தான் இந்த ஃபார்மர் வர்ற வரைக்கும் சமாளிக்க போகிறேனோ தெரியலையே அப்படின்னு. பாவம் கழுதை. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். Okay, bye.